உங்களிடம் இருப்பதை வைத்து சந்தோஷமாக இருங்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் பெரியதொரு கனவு காணுங்கள் என்றும் சொல்கிறார்கள். நாளை என்பது நம் கையில் இல்லை, இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் மீண்டும் எழுந்து புதியதொன்றை தொடங்குவதற்கு இன்னும் தாமதமாகவில்லை என்றும் சொல்கிறார்கள். செய்ய வேண்டியதை தள்ளி போடாதீர்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் நல்ல விஷயங்கள் நல்ல நேரத்தில் செய்யப்பட வேண்டும் என்றும் சொல்கிறார்கள். நீங்கள் பெறக்கூடிய சிறந்த ஆலோசனை என்னவென்றால், மற்றவர்களிடம் ஆலோசனைகள் மற்றும் அறிவுரைகளை கேட்காதீர்கள். அறிவுரைகள் பெரும்பாலும் பெறுவோரை காட்டிலும் வழங்குவோரின் எண்ணங்களையும் அனுபவத்தையும் வெளிப்படுத்துகின்றன. உங்கள் பிரச்சனைகளை யாரும் உங்களை விட நன்றாக அறிய முடியாது. அவர்களுக்கு என்ன தீர்வு வேலை செய்கிறது, என்ன தீர்வு வேலை செய்தது அல்லது என்ன தீர்வு வேலை செய்திருக்க முடியும் என்பது மட்டுமே தெரியும். இதில் முக்கியமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, நாம் எடுக்க வேண்டிய முடிவுகளை நாமே எடுக்கும் தைரியத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும்.
மேலும் ஊக்கமளிக்கும் வீடியோக்களுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.